கலையாத கல்வி, குறையாத வயது, கபடு வாராத நட்பு, கன்றாத வளமை, குன்றாத இளமை, கழுவினியில்லாத உடல், சலியாத மனம், அன்பு அகலாத மனைவி, தவறாத சந்தானம், தாழாத கீர்த்தி, மாறாத வார்த்தை, தடைகள் வாராத கொடை, தொலையாத நிதியம், கோணாத கோல், ஒரு துன்பமில்லாத நல்வாழ்வு. பராசக்தி 16 செல்வத்தை என் உறவுகளுக்கும் என் சொந்தங்களுக்கும் என் பிள்ளைகளுக்கும் என் சகோதர சகோதரிகளுக்கும் கண்டிப்பாக கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல நேரம், நல்ல துவக்கம். நல்லதே நடக்கும். கேட்டதும் கொடுப்பவனே கிருஷ்ணா, கீதையின் நாயகனே கிருஷ்ணா. கேட்டதை கொடுப்பவன் கிருஷ்ணன் இல்லையா? கீதையின் நாயகன் கிருஷ்ணன். கேட்கறதையெல்லாம் கொடுக்கக்கூடிய அற்புதமான காலம் கடவுள் உங்களுக்கு கொடுக்க போறார். இப்போ தண்ணி நீங்கள் எனக்கு கொடுக்க போறீங்க. ஆமாம், ஏன்னா இந்த தொண்டை கொஞ்சோண்டு நனையுதுன்னு வச்சுங்களேன், எவ்வளோ ஆனந்தமாக இருக்கும் இல்லையா? அதே மாதிரி இப்போ சனீஸ்வர பகவான் 17/11/2025 கார்த்திகை 1 முதல் என் உறவுகளுக்கு, என் சொந்தங்களுக்கு, என் பிள்ளைகளுக்கு எப்படி இந்த தொண்டையில் ஒரு ஜில்லு பட்டுதோ, மயக்கமாக இருந்தவங்களுக்கு எப்படி அந்த மயக்கம் விலகுதோ, அது மாதிரி சனி பகவான் வக்கரத்திலிருந்து நிவர்த்தி அடைய போகிறார். உங்கள் வாழ்க்கையில் இருந்த ஜூன் மாதத்திலிருந்து இருந்த சில கலக்கங்கள், சில தோல்விகள், சில தொய்வுகள் விலகி உங்களை பரபரப்புக்கு பஞ்சம் இல்லாமல் உங்களை ஒரு பரபரப்பான சூழ்நிலைகளை உருவாக்க போகிறார். பலராலும் உங்களை பாராட்ட வைக்கிறதுக்கான அற்புத தருணம். வேலையில் நல்ல முன்னேற்றம், வருமானத்திலே முன்னேற்றம், வகை வகையான சாப்பாடுகளும் வகை வகையான நண்பர்களும் வகை வகையான நல்ல உறவுகளும் கிடைக்கக்கூடிய அற்புதமான தருணம். ரொம்ப இதெல்லாம் இவ்வளோ நாள் எங்கே ஆண்டவா மறைச்சி வச்சுருந்தேன் நீங்கள் ஆண்டவன்ட்டே கேட்கக்கூடிய காலம். இந்த வக்கரத்திலிருந்து நிவர்த்தி அடையும் போது காலப்புருஷ தத்துவம் என்ன சொல்லுதுன்னா, கால தத்துவம் உங்களுக்கு காலம் மறைச்சி வச்சிருந்ததை கொடுக்க போது, கணிசமாக கொடுக்க போகுது. அது ஜூன் மாதத்துலேருந்து சில விஷயங்களை மென்று முழுங்கி வாழ்ந்த உங்களுடைய வாழ்க்கையில் இப்போதைக்கு கொஞ்சம் ரிலாக்ஸ் கிடைக்க போகுது, ரிலீஃப் கிடைக்க போகுது. அதனால தான் தண்ணியை குடித்து முதல்ல உங்கள்கிட்ட நான் காட்டினது. இந்த தண்ணி எப்படி குடிக்கும் போது உங்களுக்கு எப்படி இருந்ததோ அது மாதிரி இந்த தொண்டையில் படும்போது எவ்வளோ சந்தோஷம் இருந்தது. அந்த சந்தோஷத்தை சனி பகவான் கொடுக்கிறார். அப்போ இது விளையாட்டெல்லாம் எடுத்துக்க வேண்டாம். இது ஒரு விடாமுயற்சி செய்பவர்களுக்கு நல்ல நேரம்.
கடவுளை நம்பினவங்களுக்கு நல்ல நேரம், உங்களை நம்பினவங்களுக்கு நல்ல நேரம். சொல்லுவோம்ல, நிறைய முயற்சி பண்ணிகிட்ருக்கேன் சார், ஒரு பதவிக்காக, ஒரு வேலை மாற்றத்துக்காக முயற்சி பண்ணிகிட்ருக்கேன் சார், திரைப்படத்துறையில் முயற்சி பண்ணிகிட்ருக்கேன், அரசியலில் முயற்சி பண்ணிகிட்ருக்கேன், வியாபாரம் வரத்துக்காக என்னென்னமோ பண்ணிகிட்ருக்கேன் சார், ஏதோ ஏதோ கற்றுக்கிட்டு இருக்கேன் சார், சார் ரொம்ப படிக்கிறேன் சார், அந்த படிப்பு ஏற மாட்டேங்குதுன்னு வருத்தப்பட்டிருந்து, இந்த மாதிரி இருக்கிற பிரச்சனைகள் உள்ள அத்தனை பேருக்கும், தேடக்கூடியவர்களுக்கு, விரும்பக்கூடியவர்களுக்கு உங்கள் ஆண்டவன் உங்களுக்கு நல்லது செய்ய போகிறார். நீங்கள் நம்பின ஆண்டவன் கிரகத்தின் வாயிலாக காலப்புருஷ தத்துவப்படி நீங்கள் நினைச்சதை நடத்த போகிறார். இதை விட சந்தோஷம் என்னங்க? இதை விட என்ன சந்தோஷம்? அப்போ விருச்சக ராசிக்கு பணவரவுகள் அதிகரிக்க போகுது, நல்ல மனிதர்கள் சந்திப்பு கிடைக்க போகுது, தோழமை உணர்வு ஏற்பட போகுது, கௌரவம் உயரப்போகுது. எங்கேயாவது நம்ம கௌரவம் மிஸ் ஆகிடுமோன்னு பயந்துருப்போம்ல, அந்த மிஸ்ஸிங்கெல்லாம் இப்போ உங்களை எதுவும் பண்ணாது. சுகமான ஒரு இருக்கையை நமக்கு கொடுக்க போகுது. நல்லா ஏசி ரூமில் வாழ்க்கை ஆரம்பிக்கிறவங்களுக்கு வாய்ப்பு இருக்குது. தொடர்ந்து நல்ல முன்னேற்றத்தை அடைவதற்கு நல்ல வாய்ப்பு இருக்குது. மகிழ்ச்சி தருணங்கள் நிறைய கிடைக்க வாய்ப்பு இருக்குது. என்ன சொல்லப்போனால் அந்த லாட்ரி யோகங்கள்லாம் சில விருச்சக ராசிக்காரர்களுக்கு அமைய வாய்ப்பு இருக்குது. ரொம்ப நாளாக பணப்பற்றாக்குறையில் இருந்தவங்க, எனக்கு நான் அந்த சீட்டு போட்டேன் சார், அதில் போட்டேன் சார், இதில் ஏமாந்துட்டேன் சார் அப்படின்னு சொன்னவங்களுக்கெல்லாம் கிடைக்க போகுது. எவனாவது ஏமாத்துறவன் இருப்பான், உங்களை ஏமாற்றி ஆட்டையை போட்டவன், உங்கள் நம்பிக்கையை குலைச்சவன், அவனுக்கு தண்டனை கிடைக்க போகுது. அவன் உங்களுக்கு என்ன பண்ணுவான்னா கணிசமாக சில விஷயங்களை வர விடாமல் தடுத்திருப்பான் சில பேர். அவங்க இப்போ வந்து இந்த தடுத்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு கிடைக்க போகுது. ஆக காலம் உங்களுக்கு நல்லது செய்ய போகுது சனி பகவானுடைய வாயிலாக. அப்போ வக்கரகதியில் இருந்தவர் நிவர்த்தி ஆகும் பொழுது உங்களுக்கு சொல்லுவாங்கல்ல, எமன் லீவ் போட்டு போயிருக்கான் சார் அப்படின்னு. அது மாதிரி காலம் உங்களுக்கு கர்மா ஏதாவது தடுத்து நிப்பாட்டியிருந்தால் கூட அந்த கர்மா இப்போ தடுத்து நிப்பாட்டிக்கிறத காலம் எடுத்து கொடுத்துரும். அந்த அளவுக்கு ஒரு நல்ல நேரம். சில உறவுகள் உங்களுக்கு நல்ல உன்னதமான ஒரு முயற்சியை சக்ஸஸ் பண்ணி கொடுக்கும். நீண்ட நாளாக இருந்த வீடு கனவுகள், இடம் சம்பந்தப்பட்ட கனவுகள்லாம் சக்ஸஸ் ஆக போகுது. இந்த எங்கேயாவது பணம் முடங்கி கிடந்தது சார், நான் இந்த இடத்த தான் சார் வரணும்னு ஆசைப்பட்டேன், அந்த இடத்த எனக்கு முடக்கிட்டாங்க சார் அப்படின்னு அவங்க முடக்கத்துலேருந்து வெளியில் வர போகிறீங்க. உடல் நலங்களில் இருந்த பிரச்சனைகள் தீரப்போகுது. ஆக மொத்தம் இந்த வக்கரகதியில் நிவர்த்தி ஆகிறார் பார்த்தீங்களா, வக்கர நிவர்த்தி. இது விருச்சக ராசிக்கு ஒரு செலபிரிட்டி யோகத்தை கொடுக்கறது மட்டும் இல்லாமல் பணவரவுகளை கூட கொடுத்து நிம்மதியை கொடுக்க போது, குடும்பத்தில் சந்தோஷத்தை கொடுக்க போகிறார் சனி பகவான். உத்தமமான காலம் ஆரம்பம்.
காலை நேரம் நல்ல மகிழ்ச்சியை கொடுக்கும். அதனால் காலை நேரத்தில் எந்த திட்டங்களையும் துவங்குங்க, தடையில்லாமல் தொடங்குங்க. மனசில் பட்டுடுச்சுன்னா உடனே தொடங்குங்க. விருச்சகத்துக்கு மனசில் பட்ட விஷயத்தை உடனே தொடங்குனீங்கன்னா இந்த காலம் சிறப்பாக இருக்கும். கார்த்திகை 1 முதல் உங்கள் காலம் மாறப்போகிறது. இதுவரைக்கும் தொய்வாக இருந்த விஷயங்கள், கலக்கமாக இருந்த விஷயங்கள், புரியவே இல்லை சுவாமி அப்படி நினச்ச விஷயங்கள்லாம் புது பொலிவு பெற்று நல்ல நிலைமைக்கு வரப்போறீங்க. விருச்சகம் நிச்சயமாக விஸ்வரூப வெற்றி ஆரம்பம். சனி பகவான் கொடுக்க தயாராகிட்டார். பெறுவதற்கு நாம் தயாராக இருப்போம். நல்லது நடக்கும். காகத்வஜாய வித்மகே கட்கஹஸ்தாய தீமகி தன்னோ மந்த பிரஜோதகா. சனீஸ்வர பகவான் நம்ம வாழ்க்கையில எந்த விதமான தொந்தரவுகளையும் நமக்கு செய்யாமல் நமக்கு நன்மைகளை செய்ய வேண்டும். நம்ம எவ்வளோ எவ்வளோ நம்புகிறோமோ, ஒரு நம்பிக்கை தான் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் பல பிரச்சனைகளை குறைக்கிறது. நீங்கள் நம்பிக்கையோடு ஒரு களத்தில் இறங்குனீங்கன்னா கண்டிப்பாக உங்களுடைய பிரச்சனைகள் படிப்படியாக எந்த விதமான தடயங்களும் இல்லாமல் அந்த பிரச்சனைகள் அழிந்துவிடும், அது முடிந்துவிடும். நிச்சயமாக நமக்கு அதனால் எந்த விதமான பிரச்சனையும் வராது. ஆனால் நம்பிக்கையே இல்லைன்னா பிரச்சனை அதிகரிக்கும். இப்போ சனீஸ்வர பகவான் நமக்கு நம்பிக்கையை கொடுப்பார். அப்படிப்பட்ட சனீஸ்வர பகவானுக்கு நாம் செய்ய வேண்டியது என்னன்னா, தினசரி விநாயக பெருமான பிரார்த்தனை பண்ணணும். கார்த்தால சாயரட்ச, காலை மாலை இருவேளை விநாயகரை வணங்குங்க. ஐந்து கரத்தினை ஆனை முகத்தினை இந்தின் இளம்பிறை போலும் ஏற்றினை நந்தி மகந்தனை நாணக் கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேன். அவ்வளவுதான். பிள்ளையாரை சொல்லிட்டு பிள்ளையாரோட காயத்ரி மந்திரத்தை ஒரு 11 தடவை ஆவர்த்தியாக சொல்லிட்டு பிள்ளையாரை நல்ல மனசார பிரார்த்தனை பண்ணி கொஞ்சம் விபூதி இட்டுண்டு கார்த்தால் நீங்கள் எங்கே புறப்பட்டாலும் வெற்றி கிடைக்கும். அதே மாதிரி மாலை வீட்டுக்கு வந்தோன்னே ஒரு குளியலை போட்டு எத்தனை மணி ஆனாலும் மீண்டும் அதே மாதிரி இந்த விநாயகரை வணங்கிட்டு நீங்கள் படுக்கைக்கு போகும்போது நிச்சயமாக நித்திரை நன்மையாக இருக்கும். சனீஸ்வர பகவான் சம அளவில் உங்களுக்கு நன்மைகளை கண்டிப்பாக கொடுப்பார். எந்த தீமையும் இல்லாமல் உங்கள் மனசுக்கு ஏற்ற போல கண்டிப்பாக நன்மைகளை கொடுப்பார். அடுத்தது ஹனுமான். ஹனுமான வழிபாடு பண்ணணும் எவ்ரி சாட்டர்டே. எல்லாரும் சொல்கிறா, நான் சனீஸ்வரன் கோயில் போய் எவ்ரி சாட்டர்டே நான் பிரார்த்தனை பண்ணுறேன். வேண்டாம். சனீஸ்வர பகவானை நம்ம நேருக்கு நேராகவே சந்திக்கக்கூடாது. சனீஸ்வர பகவானை ஒரு அதாவது பார்த்திங்கன்னா சைடில் நின்று தான், அதுவும் முக்கியமாக தெற்கு நோக்கி நின்று சனீஸ்வரனை பார்க்கக்கூடாது.
சனீஸ்வர பகவான் கிழக்க பார்க்க இருப்பார். நம்ம வடக்க நின்று சனீஸ்வர பகவான் அப்படி திரும்பி இப்படி பார்க்கணும், அவ்வளோதான். அப்போ சனிக்கிழமையில் ஹனுமான வழிபாடு பண்ணணும். காலையில் டெய்லி பிள்ளையார சொன்னேன், சனிக்கிழமை சனிக்கிழமை ஹனுமான் வழிபாடு செய்தீங்கன்னா ஹனுமானுடைய காயத்ரி மந்திரத்தை சொல்லி ஹனுமான் வழிபாடு பண்ணுறது ரொம்ப விசேஷம். இல்லைன்னா உங்கள் பேரில் ஹனுமானுக்கு அர்ச்சனை பண்ணுங்க. நிச்சயமாக சொல்கிறேன், சனி பகவான் நன்மைகளை கொடுப்பார். சனி பகவானால் உங்களுக்கு நன்மைகள் நடக்கும். சட்ட ரீதியான விஷயங்களை நீங்கள் கண்டிப்பாக சக்சஸ் பண்ணுவீங்க. நிச்சயமாக சனி பகவான் உங்களுக்கு தொந்தரவாக இருக்க மாட்டால், உங்களுடைய வாழ்க்கைக்கு ஒரு உயர்வாக இருப்பார். நல்லதே நடக்கும். நம்பிக்கையோடு ஒவ்வொரு நாளையும் எடுத்து வைப்போங்க. என் உறவுகளே, என் சொந்தங்களே, நிச்சயமாக நம்ம நம்பிக்கை ஜெயிக்குங்க. வாழ்த்துக்கள். மீண்டும் உங்களை அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். நல்லதே நடக்கும்.